முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் நினைவு தினத்தை ஒட்டி சென்னையில் திமுக சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் 56வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் திமுக சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. வாலாஜா சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகில் இருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்றடைந்தது. இந்த பேரணியில் துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன், பொருளாளர் TR Balu உட்பட திமுக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அண்ணாதுரை நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் மு.க. stalin உட்பட திமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். உலக சாம்பியன் குகேஷை வீழ்த்தி டாடா ஸ்டீல்ஸ் செஸ் தொடரை பிரக்யானந்தா வென்றுள்ளார். விஸ்வநாதன் ஆனந்திற்கு பின் இத்தொடரை வெல்லும் நபர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். சென்னை, திருவாரூர் உள்ளிட்ட 5 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள IS தீவிரவாத இயக்கத்திற்கு ஆட்களை சேர்ப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து இன்று தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சென்னை, திருவாரூர் உள்ளிட்ட 6 இடங்களில் சோதனை நடத்தினர். அண்மையில் NIA அதிகாரிகள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சோதனை நடத்திய நிலையில் மீண்டும் இன்று சோதனையில் இறங்கியுள்ளனர். அதேபோல் மன்னார்குடியில் ஆசாத் தெருவில் உள்ள பாபா பக்ருதீன் வீட்டிலும் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சமீபத்தில் சென்னை புரசைவாக்கத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கும் அல்பாசிக் என்ற முக்கிய நபரை NIA குழுவினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அல்பாசிக் மயிலாடுதுறை அருகே திருமுல்லை வாசலைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இவருக்கு தொடர்புடையவர்கள் வீட்டில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வடையும் நிலையில் வாக்குச்சாவடிகள் தயார் நிலையில் உள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்து வருகின்றனர். இன்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இன்று மதியம் 3 மணிக்கு மேல் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிருஷ்ணா தியேட்டர் அருகே வாகன பிரச்சாரத்தில் பேசி பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறார். திமுகவினர் பிரச்சாரம் நிறைவு செய்யும் இடம் அறிவிக்கப்படவில்லை. ஈரோட்டில் சர்ச் முன்பு நாம் தமிழர் கட்சி மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் இடையே ஏற்பட்ட மோதலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உள்ளிட்ட 51 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தலைமையில் அக்கட்சியினர் சர்ச் முன் நின்று கிறிஸ்தவர்களிடம் வாக்கு சேகரித்தனர். அப்போது ஈவேரா குறித்து பேசிய சீமானை கண்டிக்கும் விதமாக சர்ச் முன்பு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் சீமான் போட்டோவை ஒருபுறம் நாம் தமிழர் கட்சி போலவும் மறுபுறம் பாஜகவின் காவி உடையை அணிந்திருப்பது போலவும் கார்ட்டூன் போட்டோ அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் துண்டு பிரசுரங்களை பிடுங்கி கிழித்து எறிந்தனர். பின்பு தந்தை பெரியார் திராவிட கழகத்தினரை நாம் தமிழர் கட்சியினர் தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. போலீசார் தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் நாம் தமிழர் கட்சியினர் மீண்டும் சர்ச் முன்பு ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டதோடு ஈவேராவை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இதற்கிடையில் தேர்தல் விதிமுறை மீறி அரசு பணியை செய்ய விடாமல் செய்ததோடு தான் தடுத்தும் சர்ச்சுக்குள் சென்று கட்சி சின்னத்துடன் தேர்தல் பிரச்சாரம் செய்ததாகவும் துண்டு பிரசுரங்களை கொடுத்து ஓட்டு சேகரித்ததும் முறையாக அனுமதி பெறாமலும் கலகம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி உள்ளிட்ட 51 பேர் மீது ஓட்டு சேகரித்ததாக பறக்கும் படை அதிகாரி தினகரன் ஈரோடு டவுன் போலீசில் புகார் கொடுத்துள்ளார். அதன்படி 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திமுக ஆட்சியின் நலத்திட்டங்களால் மகளிர் முன்னேறுவதை பொறுத்து கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் பெண்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் வகையில் திமுக அரசின் மீது பழி போட முயற்சிப்பதும் சில நாட்களிலேயே உண்மை தெரிய வந்து அந்த முயற்சி தோல்வி அடைவதும் வாடிக்கையாகிவிட்டது. அந்த வகையில் சென்னை ECRஇல் பெண்கள் பயணித்த காரை வழிமறித்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சந்துரு அதிமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர் என தன் பின்புலத்தை அவரே ஒப்புக்கொள்ளும் வீடியோ வெளியாகியுள்ளது. திமுக கொடியை காட்டி கட்சி மீது பொய்யான வீண்பழி சுமத்தி சுயநல அரசியல் செய்ய நினைத்தவர்களின் முகமூடி கிழிந்து தொங்குகிறது. பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல், போக்சோ குற்றங்கள் என அதிமுகவை சேர்ந்தவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் தான் பெண்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றனர் என்பது ஒவ்வொரு குற்றச்செயலின் பின்புலத்தையும் ஆராய்ந்தால் தெரிய வருகிறது. திமுக மீது பொய்ப்பழி போட்ட எதிர்க்கட்சிகள் இப்போது தங்கள் முகத்தை எங்கே கொண்டு போய் வைத்துக் கொள்வர்? வீராவேசமாக அறிக்கை விட்ட எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்பாரா என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் குடிக்க வேண்டும், பின்னர் அவரை மருத்துவமனையில் வந்து பார்க்கிறேன் என்று காங்கிரஸ் எம்பியும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ராகுல் காந்தி கெஜ்ரிவாலை கிண்டல் செய்தார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் ராகுல் காந்தி பேசும்போது பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையே அரவிந்த் கெஜ்ரிவால் புதிய அரசியலை கொண்டு வருவேன், ஊழலை ஒழிப்பேன், யமுனை நதி நீரை சுத்தம் செய்வேன் என்று தெரிவித்தார். யமுனை நதி நீரை சுத்தம் செய்வதாக கூறிய கெஜ்ரிவால் ஒரு குவளையில் தண்ணீரை குடிக்க வேண்டும், நான் அவரை மருத்துவமனையில் சென்று பார்ப்பேன். பிரதமர் மோடிக்கும் கெஜ்ரிவாலுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை என்று அவர் பேசினார். வீடியோவில் கருப்பாகவும் அழுக்காகவும் காணப்பட்ட தண்ணீரை பாட்டிலில் அடைத்து கையில் ராகுல் காந்தி வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.